ஆகாது, நீங்கள் வந்து இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும் என்று நாங்கள் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி இவ்வாறாக செய்திகள் போய்கொண்டே இருந்தன. ஒரு கட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த அமெரிக்காவில் உள்ள ஒரு முக்கியமான பட்டணத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முக்கியமான எழுத்தாளர் இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹாரி பாட்டர் என்ற புத்தகத்தை எழுதிய ஜே கே ரவுலிங் என்ற ஒரு பெண்மணி. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உலகமே ரொம்ப வருத்தப்பட்டது. குறிப்பாக அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்கன்னு சொன்னால் எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க அவங்களுக்காண்டி பார்க்கறதுக்கு, அவங்கள போய் பார்த்து பேசலாம்னு சொல்லி அவங்க போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு வாரம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் உங்களையே தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும், அப்படின்னா தான் உங்கள் உடம்பு சரியாகும் அப்படின்றாங்க. உடனே வெளியே போகிறாங்க. கதவுல இருந்த அந்த வாயில் காவலர் செக்யூரிட்டி வேகமாக ஓடி போய் அவர் காதில் ஏதோ சொல்கிறாங்க. இன்னொருத்தர் தள்ளி விட்டாங்க, அவங்க பக்கத்தில் போகாத, கொரோனா ஒட்டிக்குன்னு சொல்லி இவங்க போயிட்டாங்க. போயிட்டு டைம்லாம் சொல்லிட்டாங்க, எத்தனை நாள் வர, எத்தனை மணிக்கு வர போகிறேன், இந்த நாள் வர போகிறேன், இவ்வளோ நாள் தங்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. வந்துட்டாங்க. ஆஸ்பத்திரி ஃபுல்லாக ஆயிடுச்சு. எல்லாருமே எங்களுக்காக உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. உடம்புலாம் சரியாயிடுச்சு. வெளியே போகிறாங்க. போனவங்க திடீர்னு சொல்லாம அதே ஆஸ்பத்திரிக்கு வராங்க. வந்த உடனே எல்லார் கையிலையுமே ஒரு புத்தகத்தை கொடுக்குறாங்க. அப்போ அந்த செக்யூரிட்டி சொன்னாரா, என் பொண்ணு உங்களோட புத்தகத்தை ரொம்ப படிச்சுட்டு